ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐசிசிஐ ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முடிஞ்ச பிறகு அந்த ஆண்டுக்கான சிறந்த வீரருக்கான விருதை வழங்கும். அதே போல இந்த 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த வீரருக்கான விருதை இந்திய அணியில இருக்கக்கூடிய பிரபல நட்சத்திர வீரருக்கு கொடுக்கப்பட்டு இருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி யாரா அந்த விருதை பெற்று இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அணியோடைய சிறந்த பந்து வீச்சாளரா, இந்திய அணியை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு பந்து வீச்சாளரா தற்போது இருந்து வரும் பும்ராவிற்கு தான் ஐசிசிஐ பாத்தீங்கன்னா அந்த விருதை வழங்கி இருக்கிறது. அதுவும் குறிப்பா டிசம்பர் மாதம் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல வெறும் 13 சராசரியில 32 விக்கெட்டுகளை வீழ்த்தியதற்காக இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பும்ரா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உலக சாதனை படைத்தும் இருக்காரு. அதாவது டெஸ்ட்ல குறைந்த அளவு ரன் சராசரியை கொடுத்து 200 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வீரர் அப்படிங்கிற சாதனையும் தற்போது பும்ரா பெற்றிருக்காரு. இது இந்திய அணிக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். டெஸ்ட் போட்டிகள்ல ஒற்றை ஆளா நின்று இந்திய அணியை தூக்கி நிப்பாட்டி தற்போது இந்திய அணியில ஒரு சிறந்த பவுலரா சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அது பும்ரா மட்டும்தாங்க. அவருக்கு ஐசிசியிலிருந்து இந்த விருது கிடைக்கப்பெற்று இருப்பது அனைவருக்கும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.